அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கையிலே இன்றைக்கு நாம் எல்லாம் இருக்கிறது. நிறைய பேருக்கு பணம் இருக்கும், குடும்பம் இருக்கும், ஆனால் மனதிலே ஏதோ ஒரு பயமும் பதட்டமும் கவலையும் இருந்து நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கும். பணத்துக்கெல்லாம் இன்றைக்கு பஞ்சம் இல்லை. ஒரு சின்ன எலக்ட்ரிஷியன் ஒருவரை அழைத்து இந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணி ஒரு சுவிட்சு வச்சிருங்கன்னு சொன்னா, இதை வச்சு முடிச்சுட்டு அவர் கையில நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு காசை ஒரு மணி நேரத்தில் மனிதன் சம்பாதிக்கும் இடத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் நாம் சம்பாதிக்க முடியாத ஒன்றாக மன நிம்மதி இருக்கிறது. வீடுகளிலெல்லாம் நம்முடைய பெண்கள் இன்றைக்கு காணாக்கி இருக்கிற காரியமாக மன நிம்மதி. நமது இளைஞர்கள் அவர்களுக்கும் கூட இன்றைக்கு நிம்மதி இல்லை. படிக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்டாலும் ஏதோ ஒரு வகையான பயம், பதட்டம் இருக்கிறது. நான் ஆசைப்படுவதெல்லாம் நமக்கு இருக்கிற காசு, பணம், வீடு, பிள்ளை, மனைவி, குடும்பம் அத்தனையிலும் நான் சந்தோஷமாக வாழ்வதற்கு மன நிம்மதி தேவை. மன நிம்மதி இல்லை என்றால் சந்தோஷமாக வாழ முடியாது. காலமெல்லாம் நிம்மதியை இழந்து வாழ்வதா? நிம்மதி எங்கே கிடைக்கும்? அதை விலை கொடுத்து வாங்க முடியுமா என்றால் இல்லை. நான் இங்கே வந்திருக்கிறவர்களுக்கும் எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் சொல்கிறேன், மிக முக்கியமான ஒன்று நமது மன அமைதி. இறைவன் திருக்குரானிலே மன அமைதியை நாம் தருகிறோம் என்கிறான். அது நம் கையில் என்கிறான். நிம்மதி படைத்தவன் கையில், என் இதயம் இதன் சாவி அவன் கையில், இறைவனின் கையில் எல்லாம். நிம்மதியை நான் அங்கே கேட்க வேண்டும். என் மனைவியிடத்தில் கேட்டேன், அவள் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறாள். அடுத்த நிமிடம் என் மகிழ்ச்சிக்கு பின்னால் நிம்மதி மாத்திரம் கிடைக்காமல் போகிறது. என் பிள்ளைகளிடத்தில் கேட்டேன், மகிழ்ச்சி கிடைக்கலாம், நிம்மதி கிடைப்பதில்லை. இன்றைக்கு மனிதன் தேடி தேடி கிடைக்காமல் போகிற பொருளாக நிம்மதி. நிம்மதியை இறைவன் கொடுக்கிறான். அவன் என் கையில் இருக்கிறது என்கிறான்.
இங்கே இருக்கிற எல்லோருக்கும் சொல்வேன், நிம்மதியாக வாழ வேண்டும். அதுதான் பெரிய வாழ்க்கை. கோடிக்கணக்கான சொத்து இருக்கிறது, கண்ணுக்கு குளிர்ச்சியான அழகான மனைவி இருக்கிறாள், அருமையான நாம் தேடி பெற்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். நான் என்னவோ கட்டிலில் படுக்கிறேன், உறக்கம் வருவதில்லை. உழைப்புக்கு போகிறேன், மகிழ்ச்சி வருவதில்லை. ஏன்? உள்ளுக்குள் ஏதோ ஒரு போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தை நான் நீக்கி மன ஆறுதல் நான் அடைந்தால் என் அருகாமையில் இருக்கிற மனைவியும் எனக்கு மகிழ்ச்சி தான், பிள்ளைகளும் மகிழ்ச்சி. இன்றைக்கு எல்லா மகிழ்ச்சியையும் மொத்தமாக மனிதன் அனுபவிப்பதற்கு பெருநாள் வருகிறது, நல்ல நாட்கள் வருகிறது. இன்னொரு பக்கம் நாம் கொண்டாடும் நாட்கள் வருகிறது. கொண்டாடுகிறோம், ஓடுகிறோம், புதிய உடை அணிகிறோம். ஆனால் மனம் ஏதோ ஒன்றை கொண்டு பதறிக்கொண்டிருக்கிறது. நான் கொண்டாடுவது என் கோலத்தை கொண்டோ உடையை கொண்டோ அல்ல, என் இதய துடிப்பில் மகிழ்ச்சியை நான் கொண்டாட வேண்டும். அந்த கொண்டாட்டம் தான் உண்மையான கொண்டாட்டம். வீட்டுல கல்யாணம் நடக்குது, இவர் தான் கல்யாணத்துக்கு சந்தோஷமா எல்லாமே செய்கிறார், ஆனா அவருக்கு நிம்மதி இல்லை. இந்த நிலையை நீக்குவதுதான் இன்றைக்கு நம்முடைய நோக்கம். நிம்மதியாக வாழுங்கள். இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், பெண்களுக்கு சொல்லுகிறேன். அந்த நிம்மதி இறைவன் கையில் இருக்கிறது. அவன் நான் கொடுக்கிறேன் என்கிறான். எப்போது? என் நினைவு உனக்குள் வறுமையானால் உன் இதயம் நிம்மதி பெறும் என்கிறான். என் நினைவு உன் இதயத்தில் இருக்கட்டும். இன்றைக்கு நான் எல்லாரையும் நினைக்கிறேன். மனைவியை நினைச்சு கவலைப்படுறேன், பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படுறேன், வீட்டை நினைச்சு கவலைப்படுறேன், வாசல் நினைச்சு கவலைப்படுறேன், எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படுறேன். எல்லா கவலையும் மனசுக்குள்ளதான் இருக்குது. படைத்தவன் என்ன சொன்னான் தெரியுமா? என் நினைவு உன் இதயத்தில் இருக்கட்டும், நீ யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, நிம்மதியாக வாழ்வாய். அலா பிதிக்ரில்லாஹி தத்துமையின்னுல் குலூப். என் நினைவை கொண்டு உன் உள்ளம் நிம்மதி பெறும். இது திருக்குரான் பேசுகிறது. அவன் இறக்கி வைத்த வான்மறை அருள்மறை சொல்கிறது. அதுதான் சத்தியம். அவன் நினைவை மறந்து வாழ்கிறோம். எதை நினைத்தும் கவலை. அப்படி ஆயிடுவோமோ, இப்படி ஆயிடுமோ, கொஞ்சம் சின்ன தலைவலி வந்தா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுவோமோ, லேசா உடம்பு வலிச்சா ஹார்ட் பிரச்சனை வந்துருமோ, கொஞ்சம் தலை சுத்துது, ஹை பிரஷரோ லோ பிரஷரோ, ஹை சுகரா லோ சுகரா, இதை கவலை ஆஸ்பத்திரி வாழ்க்கையை நினைத்து போய் கொண்டிருக்கிறது. எல்லா கவலையிலே இருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு இதயமெல்லாம் இறைவனை சுமந்து விடுங்கள், நிம்மதி பெறுகிறீர்கள். அவனை மறப்பது ஆரோக்கியம் இல்லை.
அவன் படைத்தவன், வளர்த்தான், வார்த்தெடுத்தான், உங்களை உருவாக்கினான். இன்றைக்கும் உங்கள் பிரச்சனையை அவனே தீர்த்து வைக்கிறான். நான் நினைச்சாலாம் வீடு கட்ட முடியாது. நான் வீடு கட்டும் உந்து சக்தியை அவனே போட வேண்டும். இல்லைன்னா நான் வீடு கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்வேன். ஆனா அதுல என் கவனம் போய் சேராது, கான்செப்ட் அதுல இருக்காது. வேலைக்கு ஆள் வந்து பார்த்துக்கிடுவோம். அப்படியே எத்தனை பேர் வேலையை துவக்கி அஞ்சு வருஷமா முடியாம கிடக்கிறது. காரணம் என்ன? என் உந்து சக்தி மாத்திரமல்ல, என்னோடு அவனும் துணை நிற்க வேண்டும். அவன் துணை இருக்க வேண்டும். எனவே எங்கள் சகோதரிகளுக்கும் உங்களுக்குமாக சொல்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில ஒரு சில நிமிஷம் மனைவியை மறந்துடலாம், பிள்ளையை மறக்கலாம், ஒரு சில நிமிஷம் தொழிலை கூட மறக்கலாம். எங்கேயாவது வெளிநாட்டுல இருக்கிறோம், ஊரை மறந்து அங்க இருப்போம், அங்க போய் ஊரை மறந்துடுவோம், இங்க வந்துருவோம், அந்த நாட்டை மறந்துடுவோம். கடையில் இருப்போம், பிள்ளையில மறந்து உட்கார்ந்து இருப்போம். வீட்டுக்குள்ளே வருவோம், கடையை மறந்து இருக்கலாம். கடையை மறப்பது குற்றம் இல்லை, கொஞ்ச நேரம் பிள்ளையை மறக்கிறது குற்றம் இல்லை. அந்த நாட்டிலிருந்து இங்கே வரும்போது இதை மறப்பதோ அதை மறப்பதோ குற்றம் இல்லை. நீ காட்டுக்கு போனாலும் நாட்டுக்கு போனாலும் உலகத்தில் எங்கு போனாலும் கடையில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் ஒரு வினாடி மறக்க கூடாதது உன்னை படைத்தவன். அவன் எங்கும் மறக்கப்பட முடியாது. அவன் அங்கேயும் தேவை. அங்கு அவன் இருந்தால் தொழில் விருத்தி, இங்கே அவன் நினைவு இருந்தால் குடும்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய இதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் ஆள் இதயத்தில் உங்களை படைத்த இறைவனுக்கு இடம் கொடுங்கள். அவன் அங்கே இருந்தால் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகும், கவலை போகும், சஞ்சலங்கள் தீரும், பிரச்சனைகள் தீரும். இன்னொரு பக்கம் எப்போதும் நிம்மதியாக வாழ்கிறீர்கள். இதை அவன் திருக்குர்ஆனிலே வான்மறையிலே சொல்லித் தருகிறான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க ஒரு துவா, அல்லாஹும்ம ஜஅல்னி தக்காரன், ரப்பே அதிகமாக உன்னை நான் நினைக்க தௌஃபீக் செய்வாயாக, அதிகமாக என் நாவெல்லாம் உன்னை துதிபாட வேண்டும், என் இதயமெல்லாம் உன் நினைவில் குடியிருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். யார்? அல்லாஹ்வின் தூதர், நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அவன் நினைவு உங்கள் இதயத்தில் இருக்கட்டும். சதாவும் நாவாலையும் அவனை துதிக்கணும், நாவாலையும் நாங்க. அதனாலதான் அவன் பேர் அல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்வை சொல்லுங்க, எத்தனை தடவை சொல்லுங்க, மூவாயிரம் நாலாயிரம், அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். அவன் பெயரை சொல்ல சொல்ல நீங்கள் சந்தோஷம் மாத்திரம் அல்ல, கவலையில்லாத நிம்மதியை பெறுகிறீர்கள். அதனால இந்த மாதிரி திக்ருகள் தான் நம்மை அவன் நினைவில் வைக்கிறது, நிம்மதியை தருகிறது. அப்படிப்பட்ட நிம்மதி காணாக்கிவிடக் கூடாது என்று நான் சொல்லி, இங்கேயும் நிம்மதி தேவை, வீட்டிலும் தேவை, கடையிலும் தேவை, அலுவலகத்திற்கும் தேவை. நான் போகும் இடமெல்லாம் நிம்மதி இருக்க வேண்டும். காரணம், அந்த நிம்மதி இல்லை என்றால் நான் இருக்கும் எந்த இடத்திலும் நான் திருப்தியாக இருக்க முடியாது. எல்லா இடத்திலும் நிம்மதி இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் நிம்மதி இருப்பதற்கு எல்லா இடத்திலும் அவன் நினைவு இருக்க வேண்டும்.
ஏக இறைவன் அருள்பாலிப்பானாக, அவன் நினைவில் வாழச் செய்வானாக.
ஆமீன்.
டெய்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, குறைந்தபட்சம் அல்லாஹு அல்லாஹ் சொல்லுங்க, ஒரு ரெண்டாயிரம் தடவை சொல்லுங்க.
ஆமீன். அல்லாஹு அல்லாஹ்.
எத்தனை தடவை?
இரண்டாயிரம்.
அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹ். அவன் பேர் அது, படைத்தவனின் பெயர். அவன் ஆயிரம் பேர்களில் அறிமுகமாகுவான். கடவுள் என்று சொல்லுகிறோம், இறைவன் என்று சொல்கிறோம். அவனுக்கு பல வார்த்தைகள், மொழிகளால் பல வார்த்தைகளை உச்சரிக்கிறோம். அதே போல அல்லாஹ் என்று சொல்கிறோம். அவனை உச்சரிக்க உச்சரிக்க நீங்கள் ஆன்மா சாந்தி அடைகிறீர்கள், மனம் நிம்மதி பெறுகிறீர்கள். இதை கொண்டு வீடும் மகிழ்ச்சியாகும், நாடும் மகிழ்ச்சியாகும். ஏக இறைவன் அவன் துதிபாடுதலை, அவன் நினைவை நமது உள்ளத்திலும் நமது நாவிலும் தந்தருள் பாலிப்பானாக.
ஆமீன்.
சோதனைகளிலிருந்து, கெட்ட முடிவுகளிலிருந்து, தீய நிலைகளிலிருந்து பாதுகாப்பானாக.
ஆமீன்.
போகும் வரும் வழிகளில் கெட்ட முடிவுகள் நடந்து விடாமல் பாதுகாப்பானாக. விபத்துக்கள் நடந்து விடாமல் பாதுகாப்பானாக. ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவானாக.
ஆமீன்.
ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக.
ஆமீன்.
நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.